பாலை என் கால் மேலே பட்டுச்சுமா. என்னது இது? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியலையே. ம் ம் என்ன ஆண்டி நீங்கள் அம்மன் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க? சீக்கிரம் யோசிங்க ஆண்டி. ஆமாம்மா, நீ வேற. நான் ஏதாவது யோசிச்சு பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்க தான் செய்யுது. இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே, இதுக்கு தான் சொல்யூஷன் இருக்க செய்யணுமே. கடவுளே கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? ஆண்டி நான் போய் காப்பாற்றிடுறேன் ஆண்டி. அதெல்லாம் வேண்டாம்மா, நீ வேற. Aunty aunty please aunty. சரிம்மா, என்னமோ பண்ண, ஜாக்கிரதையாக பண்ணுமா. இல்லை இல்லை, நீலாம் வேண்டாம்மா, நானே பார்த்துக்கிறேம்மா. அப்படி கொஞ்சம் தள்ளி நில்லுமா. முதல்ல வந்துட்டு கீழே இறங்கிட்டு ஃபஸ்ட்டு வெண்பாவை காப்பாற்றணும். கீழே இறங்கினும் பட்டுன்னு. வெண்பா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் வந்துட்டு இறங்கி வந்துட்டு உனக்கு எப்படியோ காப்பாற்றிடுறேன், கவலையப்படாதன்னு. சரிங்கம்மா. அம்மாம்மா சீக்கிரம் வாங்கம்மா, இதோ வந்துடுறேன் கண்ணா. இது அவ்வளோ ஹைட்டாகவே இல்லையே, ஈஸியாகவே குடிச்சிடலாம். அம்மா எப்படியோ குடிச்சாச்சே. இப்போ வந்துட்டு வெண்பா காப்பாற்றிடலாம். ஐயோ, இந்த பாலை வேற மாட்டிருக்கு. இது எடுக்கிறதுக்கே, எனக்கு லிஃப்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கே. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? ஆஹா, இப்போ ஏதாவது பண்ணியே ஆகணும். இது இந்த பாலத்தை தான் லிஃப்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சக்தி தேவைப்படுது. இப்போ என்ன பண்ணுறேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஏதாவது ஒன்று வழி இருந்தே ஆகணுமே. இப்போ வெண்பா வேற காப்பாற்றணும். நான் இப்போ என்ன பண்ணுவேன்? அனைவரும் பிரச்சனையில் மாட்டி இருப்பது போன்று தெரிகிறது. உங்களுக்கு பிரச்சனை என்னவென்று நீங்கள் கூற முடியுமா? என்னது அந்த ரிடல்ஸ் கிட்டது? அந்த குரல், அந்த சவுண்ட் இப்போ வருது. ஏய் யாருமா நீ? நீ அடிக்கடி வந்துட்டே இருக்க. சரி சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன். உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க எனக்கு ஒரு வழி உள்ளது. நான் கூறியவாறு செய்யுங்கள். நான் கூறியவாறு நீங்கள் செய்தாலே போதும், உங்களுடைய வெண்பாவை நீங்கள் காப்பாற்றி விடலாம். என்ன சொல்ற? என்ன சொல்ற? வெண்பாவை காப்பாற்ற முடியுமா? சரி, என்ன வழின்னு சொல்லு குலரே, சீக்கிரம் சொல்லு குரலே, என்ன வழி அது? நான் கூறுவதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். காதை கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் பயம் உண்டாகாமல் இருந்தாலே போதும். நான் கூறுவதை செய்தாலே போதும், உங்கள் வெண்பாவை நீங்கள் காப்பாற்றி விடலாம். இங்கிருந்து நீங்கள் சிறிது தூரம் சென்றாலே போதும், அங்க ஒரு சரஸ்வதி சிலையில் இருக்கும். அந்த சரஸ்வதி சிலையில் ஒரு தங்க மாலை ஒன்று அணிந்திருக்கும். அந்த தங்க மாலையை எடுத்து யார் தவம் செய்ய போகிறீர்களோ அவர்கள் அணிவார்கள். அந்த அந்த தவ மாலையை அணிந்து கொண்டு, அந்த தங்க மாலையை அணிந்து கொண்டு நீங்கள் தவத்தை தொடங்க வேண்டும். ஒரு அரை மணி நேரமாவது, குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்திலாவது தவத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு தேவி மகிஷாசுரமர்த்தினியின் சக்திகளை நீங்கள் பெறுவீர்கள். என்ன சொல்றீங்க? அப்படியா சொல்றீங்க?
ஆமா, அது சரி. தேவி சரஸ்வதினா தேவி சரஸ்வதியோட சக்தி தானே கிடைக்கும். நீங்க என்ன புதுசு சொன்னீங்க? நான் கூறுவது 100க்கு 100 உண்மை. தேவி மகிஷாசுரமர்த்தினியின் சக்தி அந்த தங்க மாலையில் அடக்கி உள்ளது. அவர்கள் மகிஷாசுரனை அழித்ததற்கு முன்பு தபத்தில் தான் அந்த மாலை அணிந்தார்கள். பிறகுதான் யுத்தத்தை தொடங்கினார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மகிஷாசுரமர்த்தினி தேவியின் சக்தி அதில் அடங்கியுள்ளது. நீங்கள் அந்த மாலையை அணிந்து ஒரு குறைந்தபட்சம் அரை மணி நேரத்தில் தபத்தில் இருந்தால்தான் உங்களுக்கு தேவியின் சக்தி கிடைத்து நீங்கள் உங்களுடைய வெண்பாவை காப்பாற்ற முடியும். இந்த குரல் என்னமோ சொல்லுது, மாலை இது அதுன்னு. அம்மா யார் மாட்டுனாதீங்க. சரி சரி சரி. பிங்கி என்ன பண்ணுற, நீ தூரமாக போயிட்டுனாட. சரிங்க ஆண்டி. வருவது போல எனக்கு தோன்றுகிறது. யார் இங்கு வருகிறார்கள்? அட, தூரத்திலிருந்து ஏதோ ஒரு சின்ன குழந்தை அங்கு இந்த அருகே வருவது போல் தெரிகின்றது. என்ன இது? யார் இந்த குழந்தை? அம்மா டாய் நில். யார் நீ? எதற்காக வந்திருக்கிறாய்? தூரத்திலிருந்து நீ என் கண்களுக்கு தென்பட்டாய் மகளே. நீ எதற்காக வந்துள்ளாய் கூறு. ஐயோ, யார் இந்த பூனைக்குட்டி பேசுது? ஐயோ, பேசுற பூனைக்குட்டியா? இங்க பாரு, இங்க பாரு பூனையே, உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை. நான் என்ன நினச்சுன்னு சொல்றேன், இந்த தங்க மாலை எனக்கு தேவைப்படுது. என்ன கூறுகிறாய்? தங்க மாலை உனக்கு தேவைப்படுகிறதா? அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. இது சாமிக்காக வைக்கப்பட்டிருக்கிற மாலை, அட போய் கேட்கின்றாயே. இல்லை, என்னால் அதை கொடுக்க முடியாது. அட என்ன பூனை நீ கொடுக்க முடியாது? அதெல்லாம் கிடையாது, நீ கொடுத்தே ஆகணும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன நினச்சுன்னு சொன்னாடா நீ கொடுப்பேன்னு நினைக்கிறேனே. இது சொல்றேன், என்ன நினச்சுன்னு தெரியுமா? எங்களோட ஒரு ஃப்ரெண்டு, ஐ மீன் எங்களோட நாம் வந்துட்டு இந்த பழமையான கோயிலை தேடி வந்தப்ப என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி அப்படியே பாலத்துக்குள்ள அப்படியே கீழே வந்துட்டான். ஓஹோ, பாலத்திலே விழுந்து விட்டாளா? நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டும். அந்த பாலம் 1000 வருடம் பழமையான பாலமானது கண்டிப்பாக உடையத்தானே செய்யும். நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டும். சரி, பரவாயில்லை. ஓஹோ ஓஹோ, அண்ணால் தான் உங்களுக்கு இந்த தங்கமாலை தேவைப்படுகிறதா? ஆமா ஆமா, இப்ப உங்ககிட்ட பேசுறதுலாம் டைம் இல்லை, சீக்கிரமா தங்கமாலை கொடு. சரி சரி, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்பா, இந்த பூனைக்குட்டி பியோட்டம்ல பேசியே ஒரு வழி பண்ணுதே. தங்கமாலை எடுத்தாச்சு. ஏய் ஏ பூனை, தங்கமாலைக்கு ரொம்ப நன்றி. நான் கண்டிப்பாக உங்களை சந்திப்பேன். பாய் பாய். பாய் குழந்தாய், பாய். அம்மா, இந்த ஆண்டி சொல்ல சொல்ல கேட்காம எங்கேயோ வர போச்சு. வலிக்குதும்மா. என்னடா அது, இந்த கயிறு என்ன டான்ஸ் ஆட வைக்கிற? ஐயோ ஐயோ, எனக்கு மயக்கமே. ஐயோ, இந்த கயிறு என்னாச்சு, என்ன டான்ஸா பண்ணிட்டு ஆமா. ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா, ஐயோ அம்மா, ஐயோ, இன்னும் இந்த பிங்கி வரவே இல்லையே. எப்போதான் இந்த தங்க மாலையை கொண்டு வருவான்னு தெரில. அட பிங்கிமா, வந்துட்டியாமா? எங்கம்மா அந்த தங்கமாலை? அட தங்கமாலை எடுத்துன்னு வந்துட்டியா? ஆமா ஆண்டி, இந்த தங்கமாலையை நான் எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த தங்கமாலையை எடுக்கிறதுக்குள்ள இதோ வரேன் ஆண்டி, இப்போ பேசுகிறேன் ஆண்டி உங்ககிட்ட. ஆண்டி, அந்த தங்கமாலை எடுக்கிறதுக்குள்ளே போடும் போடும்னு ஆயிடுச்சு. ஏதோ ஒரு பேசுகிற பூனை இருந்துச்சு தெரியுமா ஆண்டி, எடுக்கவே விடலை. அதுக்கப்புறம் தான் அப்புறம் என்ன நினச்சுன்னு சொல்லிட்டு அந்த பூனை எடுக்க விட்டுச்சு எப்படியோ. என்னம்மா பேசுகிற பூனையா? என்னம்மா நீ என்னமோ சொல்கிற. சரி குடு, சீக்கிரமாக குடு, நான் என்னோட தபத்தை ஆரம்பிக்கணும். இப்படியே மேற்கொண்டு நின்று அப்படியே சும்மா நின்றுட்டோன்னா அவ்வளோதான். Venba பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாளே, இது சீக்கிரமாக தபண்ட தொடங்கியே ஆகணுமே. இப்போ வந்துட்டு இந்த மாலையை போட்டுட்டேன். சீக்கிரமாக எங்கேயாவது இடத்துல போய் தபம் இருக்கணும். எங்கே போய் தபம் இருக்கலாம்? சரி, இந்த சைடு வந்துட்டு தபம் இருக்க வேண்டியதுதான். சரி, இப்போ நான் தியானத்தை தொடங்குறேன். யாரும் என்னை வந்துட்டு டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. கடவுளே, நீங்கள் தான் எனக்கு துணை புரியணும். மாஸ்க்கு கழட்டிட்டு தபம் பண்ணுங்க ஆண்டி. ஆ சரிம்மா, மாஸ்க்கு கழட்டிட்டு தபம் பண்ணுறேன். தேவி மகிஷாசுரமர்த்தினி போற்றி. ஓ தேவி மகிஷாசுரமர்த்தினி போற்றி. ஓம் ஓம் தேவி மகிஷாசுரமர்த்தினி போற்றி. என்னது இது? ஏதோ சக்தி பிண்டு தோன்றமா இருக்கு. ஓம். ஏ என்னது இது? தேவி மகிஷா தேவியோட சிலை தானா இது தோண்டிருக்கு, அதிசயமா இருக்கு. ஓ இது வந்துட்டு அம்மாவோட ஆன்ட்டியோட தபத்தால நடக்கிறது தான் நினைக்கிறேனே. தபத்தால நடக்கிற எஃபெக்ட் தான் போல. அதனால தேவியோட சிலை தானா தோண்டிருக்கு. இப்போ தேவியோட சக்தி எல்லாமே வெண்பாவோட அம்மாக்குள்ள போக போகுது. ஓம் தேவி மகிஷாசுரமர்தினி போற்றி. என்னப்பாடு அப்போ ஐங்கிரி நன்றி சொல்லுவாங்களா? ஆமாம் ஆமாம், ஐங்கிரி நன்றின்னு சொல்லுவாங்க, கடைசியாக சொல்லுவாங்க பாரு. ஓம் தேவி மகிஷாசுரமர்தினி போற்றி. கடைசினா எப்பப்பா ஆகும்? எவ்வளோ நேரம், எவ்வளோ நேரமாக எடுக்கும்? அதுவா, அது நிறைய நேரம் எடுத்தாலும் எடுக்கும், மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர். அது மட்டும் இல்லை, எப்போ ஐகிரி நன்றி சொல்லுவாங்க தெரியுமா? அவங்களுக்குள்ள எல்லாம் சக்தி உண்டு. என்னப்பா நீ உங்கிற அம்மன் மாதிரி பண்ணுற? ஆமாப்பா, இவங்க வந்துட்டு டே மகிஷாசுரமர்த்தினி போன்ற சக்தியாக தோன்றவங்கள அப்போதான் எங்கள் ஐகிரி நண்டியை கோபமாக சொல்லுவாங்க.
விட்டா நீ மகிஷாசுரமர்த்தினியே ஆயிடுவ போல இருக்கே. சரி சரி, என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஓம் தேவி மகிஷாசுரமர்த்தினி போற்றி. ஓம் தேவி மகிஷாசுரமர்த்தினி போற்றி. ஓம் தேவி மகிஷாசுரமர்த்தினி போற்றி. ஓம் தேவி மகிஷாசுரமர்த்தினி போற்றி. அம்மா சீக்கிரமா டெய் செஞ்சு சீக்கிரமா தவம் பண்ணி முடிங்கம்மா. இந்த பாலம் வேற ஏமாழையே விழ இருக்குது. என்ன இது? ஆன்ட்டிலேருந்து ஏதோ திவ்ய ஒளி வந்த மாதிரி இருக்குது. அப்போ டே மகிஷாசுர மண்டியிலேருந்து எல்லா சக்தியும் உங்களுக்குள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.